ஈரோட்டில் போடப்பட்ட கள்ள ஓட்டு சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இன்று காலை 7 மணி முதல் தொடங்கி பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சி மற்றும் திமுக என இருமுனை போட்டியாகத்தான் களம் இருக்கிறது. கடந்த முறை நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை விட இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சற்று களையிலிருந்து காணப்படுவதாகத்தான் சொல்லப்பட்டது. இருப்பினும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman உட்பட அந்த கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமின்னு சூறாவளியாக பிரச்சாரம் செய்திருந்தார்கள். அதே போல மறுபுறம் திமுகவை சேர்ந்த சந்திரகுமார் வேட்பாளரும் சூறாவளி பிரச்சாரம் செய்ததை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் இன்று காலை 7 மணி முதலே ஈரோடு கிழக்கு பகுதியில வாக்குப்பதிவு தொடங்கியிருந்தது. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் முறையாக எல்லா இடங்களிலும் பணிகளையும் ஒருங்கிணைத்து இன்று காலையிலிருந்தே சீராக தேர்தல் நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட 53% தற்போது வரை வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. தொடர்ந்து மக்கள் ஆர்வமாக எல்லா இடங்களிலும் வாக்களித்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் வீரப்பன்சத்திரம் அப்படிங்கிற பகுதியில திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டதாக நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து முறையிட்டு கொண்டிருந்தனர். அதை சரிவர யாரும் கண்டுகொள்ளாத நிலையில தற்பொழுது நாம் தமிழர் கட்சி மற்றும் திமுகவினரிடையே பெரும் மோதல் வெடித்து அங்கு பெரும் சர்ச்சையை வெடித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினர் வீரப்பன்சத்திரம் குறிப்பாக அந்த 49வது நம்பர் பூத் வார்டுல கள்ள ஓட்டு போடப்பட்டதாக குற்றம் சாட்டுறாங்க. அங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் கிட்டையும் இதை பத்தி முறையிடுறாங்க. அங்க கள்ள ஓட்டு போடுறாங்கன்னு எங்களுக்கு செய்தி வருது. கிட்டத்தட்ட 40 ஓட்டுகள் வரை கள்ள ஓட்டு போடப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் குற்றம் சுமத்துகின்றனர். தேர்தல் அதிகாரிகள் இனிமே அப்பெல்லாம் நடக்காம பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னதாக அவர்கள் சொல்கிறார்கள். தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் அங்கிருந்த ஒருவர் பேசுவதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இனிமே நடக்காம பாத்துக்கிறோம்னா அப்ப 40 ஓட்டு கள்ள ஓட்டு போடப்பட்டதை ஒத்துக்கொள்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், கள்ள ஓட்டு போடப்பட்டது அதே போல அங்கிருந்த திமுகவினர் seeman ஒழிக அப்படின்னு கூச்சலிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால இரு தரப்பிற்கும் இடையே பெரும் மோதல் வெடித்திருக்கிறது. இப்போது நாம் தமிழர் கட்சியினர் அந்த பர்டிகுலர் 49வது நம்பர் கொண்ட பூத்தினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரொம்பவே ஆவேசமாக வெகுண்டெழுந்து அதிகாரிகளையும் தேர்தல் அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நாம் தமிழர் கட்சி மற்றும் திமுகவினரிடையே மோதல் ஏற்பட்டு தற்போது அங்கு வாக்குப்பதிவு சற்று நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பிற பகுதிகளில் வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வீரப்பன்சத்திரம் பகுதியில் வெடித்த இந்த மோதலால் தற்போது அங்கு வாக்குப்பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. வாக்குப்பதிவு முடிவதற்கு இன்னும் சற்று நேரமே இருக்கக்கூடிய இந்த சூழலில் இப்படி ஒரு பிரச்சனை வெடித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.